இங்கே ஒரு பையன் தன்னோட அண்ணன் பொண்டாட்டி மேலே ஆசைப்பட்டு அவளை அடிச்சு கொடுமைப்படுத்தி அவளை வீட்டை விட்டே தூக்கிட்டு போயிடுறான் ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு. என்னையே அப்படி கூட்டிட்டு வந்து கொடுமைப்படுத்திட்டு இருக்க, ப்ளீஸ் என்னை விட்டுரு அப்படின்னு அவளும் கெஞ்சிரா. நீங்க பாரு, நான் உன் கூட ஒரு புது வாழ்க்கையை வாழலான்னு தான் உன்னை நான் இங்கே கூட்டிட்டு வந்தேன், தேவையில்லாம என்ன டென்ஷன் பண்ற வேலை வச்சுக்காத, ஒழுங்கா வீட்டில் இரு, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கிருந்து போயிடுறான். அப்படி போகும்போது வீட்டை வந்து லாக் பண்ணிட்டு போயிடுறான். அவன் போனதுக்கப்புறம் இவன் போயிட்டு டோர் ஓப்பன் பண்ணி வெளியே தப்பிச்சு போலான்னு பார்த்தா டோர் லாக் ஆயிருக்கு. என்ன பண்றது எது பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. அப்போ பார்த்தா அங்கே ஃபயர் அலாரம் இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம ஆன் பண்ணி விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சத்தம் கேட்டு யாராவது ஒரு ஆள் வீட்டுக்குள்ள வருவாங்க, அப்போ நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இவளும் வந்து ஃபயர் அலாரம் கிட்ட நெருப்பை பற்ற வைக்கிறா. அடுத்த நிமிஷமே அந்த அலாரம் வந்து ஆன் ஆயிடுச்சு. உடனே அங்கிருந்து சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. அந்த சவுண்டு கேட்டு வெளியிலேருந்து ஒருத்தன் வந்து வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்கான் அவளை காப்பாத்துறதுக்காக. உடனே இவளும் அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டுட்டு இருக்கா. ப்ளீஸ் எனக்கு உதவி செய்யுங்க, என்ன இங்கே ஒருத்தன் கூட்டிட்டு வந்து கொடுமைப்படுத்திட்டு இருக்கான், என்னை எப்படியாவது இங்கிருந்து கூட்டிட்டு போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா அவனும் அவனோட மாஸ்க்கை ஓப்பன் பண்ணி காட்டுறான். பார்த்தவளுக்கு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா இவளோட ஹஸ்பண்டோட தம்பி தான் இங்கே கூட்டிட்டு வந்து கொடுமைப்படுத்துறவங்கிட்டே போயிட்டு ஹெல்ப் கேட்டுட்டு இருக்கா. ஸோ இந்த உண்மை தெரிஞ்ச உடனே அவன் இங்கிருந்து கூட்டிட்டு போயிட்டு ரூம்ல அவளை தள்ளி விட்டுட்டு, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்ன நீ விட்டு போகணும்னு நினைப்ப, இதுக்கப்புறம் நீ இங்கே கடந்து சாகு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரூம்ல வச்சு லாக் பண்ணிட்டு அங்கிருந்து போயிடுறான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா இதோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.